டுடே நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ எதை பற்றினா, விடுதலை பார்ட் 2ல வெற்றிமாறனால் ஏமாற்றப்பட்டாரா சூரி, இதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். விடுதலை படம் ஆரம்பிக்கும் போது ஒரு பார்ட்டாக தாங்க ஸ்டார்ட் ஆச்சு. ஆனால் படத்தோட டியூரேஷன் காரணமாக ரெண்டு பார்ட்டாக பண்ணலான்னு முடிவு பண்ணாங்க. விடுதலை பார்ட் 1ல சூரி ஹீரோவாகவும் விஜய் சேதுபதி வாத்தியாருங்கிற ஒரு ரோல்லையும் இளையராஜா மியூசிக் பண்ண வெற்றிமாறன் டைரக்ட் பண்ணியிருந்தார். இந்த படம் 31 மார்ச் 2023ல ரிலீஸ் ஆகி மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு பெற்றுச்சுன்னே சொல்லலாம். வெற்றிமாறன் மீண்டும் ஒரு முறை அவரை ப்ரூஃப் பண்ணாருன்னே சொல்லலாம். சூரியோட ஆக்டிங் பெரிய அளவில் பேசப்பட்டு அவருக்கு அடுத்தடுத்து நிறைய பட வாய்ப்பு கிடைச்சது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி சூரி கேரக்டர் எந்த அளவுக்கு இருந்துச்சோ அதை விட ஒரு படி மேலே விஜய் சேதுபதியோட வாத்தியார் கேரக்டரும் இருந்துச்சு. விடுதலை பார்ட் 1ல வாத்தியாரோட பேக் ஸ்டோரி எதுவும் சொல்லியிருக்க மாட்டாங்க. இருந்தாலுமே வாத்தியாரோட நம்மளை கனெக்ட் பண்ணிக்க முடிஞ்சது. விடுதலையோட கிளைமேக்ஸ்ல சூரி வாத்தியாரை அரெஸ்ட் பண்ணுவாரு. அதோட அந்த படம் முடியும். viduthalai part 2 விட்ட இடத்துல இருந்தே பிடிப்போம்னு அங்க இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது இந்த viduthalai part 2. எப்பவுமே வெற்றிமாறன் படத்துல அவரோட ஐடியாலஜியும் அரசியலும் இருக்கும். ஆனா இந்த படத்துல அது கொஞ்சம் தூக்கலாவே இருக்கு. முழுக்க முழுக்க விஜய் சேதுபதி ஏன் இதுக்குள்ள வந்தாரு, என்னெல்லாம் பண்ணாரு, அவரோட அரசியல் சித்தாந்தம் தான் என்ன அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஃபுல்லாவே இருக்கு. இது கொஞ்சம் என்னடா இதுன்னு தோணுனாலும் ஆனா எந்த இடத்துலயும் படம் போர் அடிக்கல. எல்லா படத்துலயும் வர மாதிரி தான் ஹீரோயின் இதுலயும் சும்மா தான் இருக்காங்க. அவங்களோட கேரக்டர் எந்த விதத்துலயும் ஸ்டோரிக்கு யூஸ் ஆகல. ஆனா அவங்க ஏன் ஷார்ட் ஹேர் வச்சிருக்காங்க அப்படின்னு அவங்க சொல்லுற அந்த ரீசன் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி படங்கள்ல எல்லாம் வசனங்கள் ஆழமா இருந்தாதான் நம்ம சொல்ல வர அரசியல் ஆடியன்ஸ் கிட்ட போய் சேரும். அந்த விதத்துல அவினாஷ் ராமச்சந்திரன் ஜெயிச்சிட்டாருன்னே சொல்லலாம். நீ அடிச்சா நான் அடிப்பேன், ஒருத்தனை கொன்னா நான் 10 பேரை கொல்லுவேன்னு ஹை பாயிண்ட்ல வந்து தான் இந்த படத்தோட இன்டர்வல் நிக்குது. ஆனா செகண்ட் ஹாஃப் டோட்டலாவே வேற. அதாவது வன்முறை தீர்வல்ல அப்படிங்கிற பிளாட்ல நோக்கி தான் படம் தொடருது. அது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. விடுதலை பார்ட் 1ல முழுக்க சூரி தான் வருவாரு, அங்கங்க விஜய் சேதுபதி வருவாரு. ஆனா பார்ட் 2ல முழுக்க விஜய் சேதுபதி மட்டும்தான் வராரு. சூரிக்கு ஸ்கோப் இருக்க மாதிரி மனசுல நிக்கிற மாதிரி எந்த ஒரு சீனுமே இல்லை அப்படின்னு நினைக்கும் போது மனசு கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு. இந்த படத்துக்குன்னு ஒரு முழுமையான கிளைமேக்ஸ் இல்லை. கடைசியில தலைவர்கள் இல்லைனாலும் தத்துவம் வழி நடத்தும் அப்படிங்கிற கோட்பாட்டில் சூரி எல்லாத்தையும் விட்டுட்டு காட்டுக்குள்ள போற மாதிரி தான் படம் ஓப்பன் எண்டிங்கா முடியுது.
மேபி பார்ட் 3ன்னு வந்தா அதுல சூரி தான் வாத்தியாரா இருப்பார். இந்த படத்துல தான் சூரிக்கு சீன்ஸ் அதிகமா இல்லை. ஆனா அடுத்த பார்ட், அதாவது பார்ட் 3ன்னு வந்தா அதுல சூரி தான் வாத்தியாரா இருந்து மக்களை வழி நடத்துவாரு. நீங்க படம் பார்த்துட்டீங்களா இல்லையா? ஒருவேளை பார்த்துருந்தா படம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. ஸோ காய்ஸ், இன்னைக்கான வீடியோ அவ்வளோதான். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.